விஜய் காவேரி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. வண்டி ஓட்டிகிட்டே வராரு விஜய். வர வழியில் திடீர்னு வண்டியை நிறுத்திட்டாரு. நிறுத்திட்டோடனே காவேரி இறங்க சொல்கிறாரு. என்ன பாஸ் வந்துட்டே இருந்தோம் திடீர்னு வண்டியை நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இனிமேல் நீ தான் வண்டி ஓட்டணும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஐயோ வேணாம் பாஸ், நான் வண்டி ஓட்டல, எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீ தான் அன்றைக்கி வண்டி ஓட்டிகிட்டு போன, உன்னால் முடியும், நான் கற்றுத்தரேன் வா அப்படின்னு சொல்கிறாரு. வேணாம் பாஸ், எனக்கு இப்போ வேண்டாம், நீங்களே ஓட்டுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் உனக்கு ஓட்ட கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நீ ஓட்டு, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வண்டி எடுக்கிறாங்க காவேரி. வண்டி ஓட்டிகிட்டே வராங்க. ரைட்டில் போ லெஃப்ட்டில் போ சொல்லிகிட்டே வராரு. அதுக்குள்ளே ஒரு வண்டியில் இடிக்கிற மாதிரி போயிட்டாங்க. ஐயோ ரைட்டில் போன்னு சொன்னால் அவன் மேலே இடிக்கிற மாதிரி போயிட்டியே, என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வராரு கிட்ட. அவனும் இறங்கி வரான். வந்து வண்டியை தட்டுறான். என்ன யார் அது வண்டி ஓட்டுறது, இறங்குங்க கீழேன்னு. அதுக்குள்ளே மறுபடியும் காவேரி வண்டி எடுக்கிறாங்க. ஐயோ பிரேக் போடு பிரேக் போடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இறங்கி விஜய் கீழே வராரு. என்ன என்ன வண்டி இப்படி ஓட்டுறீங்க, மேலே இடிக்கிற மாதிரி இப்படி தான் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இல்லை இப்போ தான் வண்டி ஓட்ட கற்றுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னது எல்போடா, என்னம்மா உனக்கு யார் லைசன்ஸ் கொடுத்தா, என்ன என்னதான் பண்ணிகிட்டு இருக்கே நீ, இவ்வளோ கிட்ட வந்து அப்புறம் அதுக்கப்புறம் தான் வண்டியை திருப்புவே நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. அதை கேட்டவுடனே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பிரச்சனை உனக்கு இப்போ, அதான் தெரியாமல் அடிச்சிட்டேன்னு சொல்கிறேன், என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஷர்ட்டை பிடிச்சி அடிக்க போகிறாரு. ஐயோ பாஸ் விட்டுருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படி தடுக்கிறாங்க. போயிடுங்க நீங்கள் சீக்கிரம் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே காவேரி கேட்குறாங்க விஜய் கிட்ட, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, தப்பு என் மேலே இருக்குது, நான் தான் அவனை இடிக்க போனேன், நாம் வந்து அவனை போய் அடிக்கிறது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆ என்னதான் இருந்தாலும் உன்னை திட்டினா எனக்கு கோவம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன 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 மறுபடியும் சொல்லுங்கள், என்னை திட்டினா உங்களுக்கு கோவம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆ ஆமாம் பின்ன வராதா, சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. அப்படியே காவேரிக்கா உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. உனக்கு ஒன்றுனா எனக்கு கோவம் வரும் அப்படின்னு சொன்னதை நினச்சி நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே விஜய் வராரு ரூமாண்ட. ஆமாம் என்னாச்சு உனக்கு, நீ ஏன் தானாக சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுவா பாஸ் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பாஸ் உங்களுக்கு ஒரு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை அந்த அனாதை ஆசிரமத்துக்கு எங்களோட அப்பளத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அவங்க தேவையான மளிகை சாமான் லிஸ்ட்டெல்லாம் எனக்கு கொடுத்தாங்க, அதில் அப்பளமும் நான் படித்தேன். அப்பளம்னும் போது உங்கள் கம்பெனி தான் ஞாபகம் வந்தது, அதனால தான் நான் அந்த அப்பளத்தை அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த அப்பளத்துக்கு தேவையான அமௌண்ட்டும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எனது பணமா, எதுக்கு, அதெல்லாம் வேண்டாம், அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இப்போ போய்ட்டு சும்மா தர முடியாது இல்லை, உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகட்டும், அதுக்கப்புறம் நிறைய ஆசிரமத்துக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லை இல்லை காசுலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி போகலாம், டைம் ஆகுது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஐயோ காவேரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை ஒரு இது சொன்னல, ஒரு ப்ராஜெக்ட்டு, அந்த கேளம்பாக்கம், அது வந்து ஓகே ஆயிடுச்சு, ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர் பாஸ், கங்க்ராச்சுலேஷன், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா? அது எல்லாமே நீ தான் பார்த்துக்க போகிற. அதனால் என்னென்ன கற்றுக்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே நீ தெரிஞ்சுக்கோ. சூப்பர் பாஸ், சூப்பர், எனக்கு ஒரு நல்ல பொறுப்பை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. நவம்பர் 13 வந்து ஓகே ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாரு. என்னது நவம்பர் 13ஆ? நான் அப்போ இங்கே இருக்க மாட்டேன் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஏன் இருக்க மாட்டேன், வேறு ஏதாவது வேலை வச்சுருக்கியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, நவம்பர் 13 தான் நம்ம அக்ரிமெண்ட் முடியுது, நான் அன்றைக்கி போயிடுவேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. காவேரியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. கங்கா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. நர்மதாலாம் என்ன இன்னும் உங்கள் வீட்டுக்கார காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம், காலையில் போனார், இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வராரு குமரன். தோ வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இந்தாங்க எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஸ்வீட் தராரு. என்னங்க என்னங்க ஆச்சு, காலைல போனால் இங்கே இப்போ தான் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. நான் நடிச்சிட்டு வந்திருக்கேன் ஒரு சீரியலில், தெரியுமா உனக்கு, கொரியர் பாயா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன தூரத்தில் ஒருத்தர் யாரோ இருப்பாங்களே அந்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, நான் டைலாக் பீஸ் தான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, டைரக்டர் என்ன பாராட்டினாரு, நீ மட்டும் நல்லா வந்தனா இன்னும் பெரிய பெரிய நடிப்புலாம் நடிப்ப, நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் தம்பி, ஆமாம், உங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்குது, அதனால் இந்த மாதிரி நல்ல நல்ல வாய்ப்பெல்லாம் வரும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட அம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்க சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கை கொடுக்குறாங்க.